ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் துயிலெழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாளன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைமான மகணிச்சை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மாநக்கென்று விடியானை பரிகாத்தவம் மானை யான் கண்டது அணி தென்னரங்கத்தே இடம் நாற்பத்தி ஐந்து மேற்கு உத்திரவீதி ஸ்ரீ நடாதுராழ்வான் திருமாளிகை விக்கிரமன் திருச்சுற்றில் மேற்கு உத்திரவீதியில் வடக்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ நடாதுரம்மாள் திருமாளிகை என்று பெயர் பொறிக்கப்பட்டுள்ள திருமாளிகை இது இராமானுசரின் தங்கை கமலாம்பாளின் குமாரரும் அந்தரங்க சீடரும் ஸ்ரீ வேதவியாசரின் பிரம்மசூத்திரத்திற்கு எம்பெருமானார் அருளிய விளக்க உரைக்கு ஸ்ரீபாஷ்யம் என்று பெயரிட்டு தலைமேல் வைத்து கொண்டாடிய கலைமகள் ஸ்ரீ எம்பெருமானாருக்கு உகந்தளித்த ஸ்ரீ ஹயகிரீவமூர்த்தியை எம்பெருமானாரிடமிருந்து பெற்றிட்ட பெயரு பெற்றவரும் ஸ்ரீபாஷ்ய சிம்மாசனாதிபதியும் ஸ்ரீராமானுஜரின் அர்ச்சா திருமேனியைப் பெருமாள் கோயில் என்னும் திருக்கச்சியில் திருப்பிரதிஷ்டை செய்தவருமான குலபதி ஸ்ரீ நடாதுராள்வான் திருமாளிகை ஆகும் ஸ்ரீ திருப்பேரர் ஆவார் ஸ்ரீமதே ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्द गोविन्दः अस्य श्री गो गो विंद, गो श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनामसंवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे एकादस्याम् अस्याम शुभतितौ भृगुवासरयुक्तायां श्रवणं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः आळ्वार् एम्बिर्मानार्जीयर्त्रिवडिगले चरणं जीयर्त्रिवडिगले चरणम्